எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு நீ எக்ஸ்ரே எடுத்து பார்த்து முழங்கால மூட்டு மாத்திரை ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்றாங்களா? உங்களோட எக்ஸ்ரே இங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. நான் பார்த்துட்டு சொல்றேன் ஆபரேஷன் பண்ணுவோமா வேணாமா அப்படின்ட்டு. சில நேரங்கள்ல எக்ஸ்ரே ஓகேன்ற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனா வந்து நம்ம ரொம்ப வீக்கா இருக்கிறதுனாலேயே வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ஆபரேஷன் பண்ணிருங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நம்ம முடிந்த அளவு நம்மளே அதை சரி பண்ண முடியும். ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital, Madurai. முழங்கால் தேய்மானம் இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கிற நிறைய பேரோட பிரச்சனை முழங்கால் தேய்மானம். முழங்கால் தேய்மானத்தினால நம்ம சாஞ்சு சாஞ்சு நடக்கிற நிறைய பேர் பார்க்குறோம். முன்னாடி ஸ்ட்ரைட்டா கம்பீரமா நடந்துகிட்டு இருந்தவங்க ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல, ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலே இப்பெல்லாம் தாங்கி தாங்கி இப்படி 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 நடந்து போற மாதிரி பார்க்குறோம். இதுக்கு காரணமே இந்த முழங்கால் தேய்மானம் தான். இயர்லியரா இந்த முழங்கால் தேய்மானத்தை நம்ம கவனிச்சிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம்னா ப்ராப்பரா எக்ஸசைஸ் மட்டுமே போதும். எந்த மெடிசன்ஸும் தேவையில்லை, அழகா சரி பண்ணிட்டு போயிடலாம். ட்ரீட்மெண்ட் கூட தேவையில்லை. நாங்க எங்க ஹாஸ்பிட்டல் வந்து சும்மா ஜஸ்ட் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து கூட அனுப்பி விட்டுருவோம். லேட்டர் ஸ்டேஜ்ல கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகி வரும் பொழுது கண்டிப்பான முறையில இது முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நோக்கி போக ஆரம்பிக்குது. என்ன கேட்டா தேவையில்லாத ஒரு ஆபரேஷன் அப்படின்னு தான் நினைப்பேன். ஏன் தேவையில்லாத ஆபரேஷன் அப்படின்னா நம்மளால முடிஞ்ச அளவு தவிர்க்க முடியுமே, அப்புறம் ஏன் ஆபரேஷன் பண்ணணும்? முடிஞ்ச அளவு முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை தவிர்க்கணும்னா நம்ம கொஞ்சம் முழங்கால் வலி இருக்கும் பொழுதே அழகா எக்ஸசைஸ் பண்ணி கம்ப்ளீட்டாவே சரி பண்ணிடலாம். ஓகேங்க, ரொம்ப ரொம்ப தேஞ்சு போச்சு, நான் சாஞ்சு தான் நடக்கிறேன், இப்போ எனக்கு ஆபரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சுச்சுவேஷன் இருந்தாலும் அப்புறம் நம்ம ஒரு நிமிஷம் யோசித்து பார்ப்போம். இதே கண்டிஷன் ஒரு பேஷண்ட்டுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் நிறைய இருக்கு, இல்ல அவங்களுக்கு வந்து ரொம்ப வீக்கா இருக்காங்கன்னா அப்ப ஆபரேஷன் பண்ணக்கூடாது. அப்ப அவங்களுக்கு எப்படி வலியை சரி பண்ண முடியும்? அவங்களுக்கு பிசியோதெரபி மூலமா தான் சரி பண்ண முடியும். அப்ப அவங்களுக்கு பிசியோதெரபி மூலமா சரி பண்ண முடியும்னா ஏன் எல்லாருக்கும் பிசியோதெரபி மூலமா சரி பண்ண முடியாது? இதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. இப்ப இந்த வீடியோ நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு தர்மலிங்கம், வயசு எழுபத்தெட்டு, பல்லடம், திருப்பூர். அவரு ரொம்ப சிவியர் நீ பெயினோட தான் வந்தாரு. சாஞ்சு சாஞ்சு தான் நடந்து வந்தாரு. நடக்கவே ரொம்ப கஷ்டப்பட்டாரு. இங்க ஒரு ஃபைவ் டேஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவருக்கு நல்லாவே பெயினை குறைச்சிருக்கோம். இப்போ நல்லா நடக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்ட் ஒரு பெயின் குறைஞ்சிருச்சு. அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட அவர் இருந்த பெயினுக்கு இந்த eighty percent ninety percent pain குறைஞ்சது ரொம்ப ஹாப்பி. முதல்ல நடக்கவே முடியாம இருந்தவர் இப்ப நல்லா நடந்து போயிருக்காரு. அவருக்கு முழங்கால் வலி தவிர காலில் மத மதப்பு இருந்தது, அதுக்கும் ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுத்து மத மதப்பையும் சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்ப நம்ம சன் ஹாஸ்பிட்டல்ல இந்த முழங்கால் மூட்டு மாத்து ஆபரேஷன் நிப்பாட்டுறதுக்காகவே அவ்வளவு வந்து ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் வச்சிருக்கோம். அந்த ஜாயிண்ட் ஸ்பேஸை மறுபடியும் பழையபடி கொண்டு வர்றோம். எந்த மெடிசன்ஸும் இல்லாம நம்ம நார்மலா நம்மளோட வீட்டு உணவு முறையை நல்லா வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு என்ன மாதிரி சாப்பிட்டா வந்து முழங்கால் தேய்மானத்தை குறைக்கலாம், என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணா வந்து நமக்கு வந்து அதுக்கடுத்து வந்து இனிமேல் தேய்மானம் வரவிடாம தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்து கம்ப்ளீட்டா அவங்கள சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். அவரோட ரிவ்யூ வருது பாருங்க. Thank you.
இந்த பேர் வந்து தருமலிங்கம். திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பல்லடத்துலேருந்து இங்கே வந்திருக்கேன். சன் பிசியோதெரபி சென்டருக்கு வந்திருக்கேன். கடந்த ஒரு வருஷமாக எனக்கு மூட்டு வலி இருந்தது. அது ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ இங்கே சன் முதலில் உள்ள சன் பிசியோதெரபிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பிசியோதெரபி பண்ண முடியும். பரவாயில்ல, பரவாயில்ல, நல்லா இருக்கு. எண்பது வருஷத்துக்கு மேலே நல்லா இருக்கு. எனக்கு ஏற்கனவே கால் வலி இருந்தது. கால் வலி வளைய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இங்கே வந்து பிசியோதெரபி கொடுக்க முடியும். ஓரளவுக்கு இப்போ நல்லாவே இருக்கு. இப்போ நார்மலாக சிக்கில்லாமல் நடக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு வ- வந்துருச்சு. தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணால் நல்லா இருக்கும். எக்ஸ்ரே எடுத்து பார்த்து வெளியே எல்லா இடத்துலையும் இப்படிலாம் பார்க்க முடியும். ஆப்ரேஷன் பண்ணணும்னு தான் சொன்னாங்க. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ண எனக்கு யூடியூப்ல சாருடைய பேட்டியெல்லாம் பார்த்தேன். பார்க்க முடிய அவன் பிசியோதெரபி பண்ணால் சரி பண்ணிக்கலாம்னாங்க. அதான் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து நடக்கிறதுக்கு நான் நல்லா இருக்கு. ட்ரீட்மெண்ட்டு நான் ஒரு அஞ்சு நாள் எடுத்து ட்ரீட்மெண்ட்டு ட்ரீட்மெண்ட்டு முதல்ல வந்தபோது சிரமமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக நடக்கிறது நல்லா இருக்குது. சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா இருக்கு.
சரிங்க sir, thank you sir, thank you sir.
Thank you.